நிலையில இருக்கிறோம். பைத்துல் மாலுங்கிற ஒரு அமைப்பே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல 4 வகையான பைத்துல் மால்கள் உருவாக்கப்பட்டிருந்தது. கிலாஃபத்துடைய காலங்கள்ல 4 வகையான பைத்துல் மால்கள் இருந்தது. ஒரு பைத்துல் மால் என்ன? போர் செல்வங்கள், முஸ்லிம்கள் போர் செய்து கிடைக்கிற அந்த செல்வங்கள், அதுக்கு ஒரு பைத்துல் மால். அதை எதுக்கு செலவு செய்யணும் அல்லாஹ் வரையறுத்திருந்தான். அதுல ஒரு பங்கு ரசூல் பெருமானாருக்கு, இன்னொரு பங்கு லிதில் குர்பா பெருமானாருடைய குடும்பத்தாருக்கு, இன்னொரு பங்கு எத்தீம்களுக்கு, இன்னொரு பங்கு ஏழைகளுக்கு, இன்னொரு பங்கு அனாதைகளுக்கு. இது ஒரு பைத்துல் மால். இரண்டாவது பைத்துல் மால் என்ன? muslim அல்லாதவர்கள் இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு செலுத்துகிற வரி பணம். இந்த வரி பணத்திற்கு இஸ்லாமிய வழக்கில் ஃபை என்று சொல்லுவாங்க. இந்த வரி பணம் அது ஒரு பைத்துல் மால். அதை செலவு செய்யறது எப்படி? நேற்று தராவிகளை ஓதப்பட்டது சூரத்துல் ஹஷர். அந்த சூரத்துல் ஹஷர்ல இந்த muslim அல்லாதவர்கள் கட்டுகிற வரி பணம் அது யாராருக்கு சொந்தம் என்று அல்லாஹ் சொல்றான். அதுல முஹாஜிர்களுக்கும் பங்கு இருக்குது, அதுல அன்சாரிகளுக்கும் பங்கு இருக்குது, கியாம நாள் வரை வரக்கூடிய முஸ்லிம்களுக்கெல்லாம் பங்கு இருக்குது. எதுல? ஃபைல. ஆனா முஸ்லிம்கள் அதையெல்லாம் விட்டுட்டோம். உமர் ரலியல்லாஹு காலத்துல ஈராக் வெற்றி கொள்ளப்படுது. ஈராக் வந்து அகண்டு பறந்து விரிந்த நிலப்பரப்புகளை கொண்டது. அந்த நிலப்பரப்புகளை என்ன செய்யறது? உமர் சொன்னார்கள், இந்த நிலங்கள் யாவும் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய முஸ்லிம்களுக்கு நான் வக்ஃபு செஞ்சுட்டேன்னு சொன்னான். இதுல பல சஹாபாக்களுக்கும் அவங்களுக்கும் மோதல்லாம் ஏற்பட்டது. அவங்க சூரத்துல் ஹஷ்ருடைய ஆயத்தை ஓதி காட்டினாங்க. இது ரெண்டாவது பைத்துல் மால். மூணாவது பைத்துல் மால் என்ன? ஜக்காத்துடைய பைத்துல் மால். ஜக்காத் யாருக்கு? 8 நபர்களுக்கு செலவு செய்யப்பட வேண்டும். சூரா தௌபால அல்லாஹ் சொல்றான், இன்னம ஸதகாத், ஜக்காத் என்பது லில் ஃபுகரா, ஆக மோசமான நிலையில இருக்கிற ஏழைகள், வல் மிஸ்கீன், நடுத்தரமான ஏழைகள், வல் ஆமிலீன அலைஹா, ஜக்காத்தை வசூலிக்கக்கூடியவர்கள், வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், islam தின்பால் புதிதாக islam திற்கு வந்த அவர்களுக்கு செலவு செய்யணும். அப்புறம் கடனாளிகளுக்கு செலவு செய்வது, அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறவங்களுக்கு செலவு செய்வது, முசாஃபிர்களுக்கு செலவு செய்வது என்று அல்லாஹ் ஒரு 8 பிரிவு சொல்றான். இது மூணாவது பைத்துல் மால். இஸ்லாமிய அரசாங்கத்துல நாலாவது பைத்துல் மால் எதுன்னு சொன்னா புறம்போக்கு சொத்துகள். சில சொத்துகளுக்கு உரிமையாளர் யாருன்னே தெரியல. அந்த உரிமையாளர் தெரியாத அந்த நிலங்களை எல்லாம் இஸ்லாமிய அரசாங்கம் கையகப்படுத்தி அதை பைத்துல் மால்ல சேர்த்து அதை முஸ்லிம்களுக்கு செலவு செய்யும். 4 வகை பைத்துல் மால் இருந்தது. இந்த பைத்துல் மால் சிஸ்டம் இருந்த காலங்கள்ல ஒரு muslim கூட ஏழையாக இருந்தது கிடையாது. ஆனா இன்னைக்கு நம்மள்ட்ட எந்த பைத்துல் மாலுமே இல்லை. குறைஞ்சது ஜகாத், ஏன்னா போர் செல்வங்கள் அதெல்லாம் இஸ்லாமிய அரசு இருந்தா சாத்தியம், அது இந்தியால சாத்தியம் இல்லை. ஆனா ஜக்காத்துடைய பைத்துல் மால் தாராளமாக உருவாக்க முடியும், வக்ஃபுடைய பைத்துல் மால் தாராளமாக உருவாக்க முடியும். எந்த விதமான பைத்துல் மாலும் இல்லை. யோசிச்சு பாருங்க, இந்த ஊர்ல முன்னால எத்தனை பணக்காரங்க வாழ்ந்திருக்கிறாங்க, இப்ப எத்தனை பணக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. யாருக்காவது உமரை போன்ற ஒரு சிந்தனை இருக்குதா? என் காலத்துக்கு பிறகும் பல்லாண்டுகள் இந்த ஊர்ல ஒரு ஏழைகள் இருக்கக்கூடாது, அதனால இந்த ஊர்ல உள்ள ஏழைகளுக்கு மருத்துவ செலவா நான் இந்த சொத்தை வக்ஃபு பண்ணிருக்கிறேன், இதுல இருந்து அவருக்கு கொடுங்க. இந்த ஊர்ல யாருக்காவது கஷ்டமா இந்த சொத்தை வக்ஃபு பண்ணிருக்கிறேன், அவருக்கு கொடுங்க. இந்த ஊருடைய ஏழைகளுக்கெல்லாம் வக்ஃபு செய்வது. வக்ஃபு பலவிதமான வக்ஃபு இருக்குது, பொதுவான வக்ஃபும் இருக்குது, குறிப்பான வக்ஃபும் இருக்குது. யாராவது அப்படி ஒரு சொத்தை வக்ஃபு பண்ணி இந்த ஊர் வாழ் மக்கள் என்ன, தான் வாழ்ந்த தான் பிறந்த ஊர் மக்களுக்கு முன்னுரிமை, அடுத்தவங்களுக்கு கொடுக்கறத விட, வெளியூர்ல உள்ளவங்களுக்கு கொடுக்கறத விட தான் எந்த ஊர்ல எந்த மண்ணுல பிறந்தானோ அந்த மக்களுக்கு முன்னுரிமை. islam உம் அதைத்தான் சொல்லுது. இது இனவாதம் அல்ல, இது ஊர் வெறியும் அல்ல. ஏன்னா அவங்கதான் முதல் தகுதியுடையவர்கள் என்ற அடிப்படையில அவங்களுக்கு யாராவது நம்ம வக்ஃபு செஞ்சிருக்கிறோமா? அருமையானவர்களே, ரமதான் குர்ஆன் மூலமாக நமக்கு என்ன பாடத்தை கற்றுத்தர வேண்டுமோ அந்த பாடத்தை அறவே கற்றுத்தரலன்னு சொன்னா நம்ம என்ன பிரயோஜனம்? எத்தனை ரமதான்களை பெற்றோம், எத்தனை தராவிகளை அல்லாஹுடைய அருள்முறையை கேட்ட பிறகும் கூட என்ன பிரயோஜனம் இருக்கிறது?